மோட்டார் வாகனங்களுக்கான ஆயுட்கால வரியை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் ஓட்டுநர் தொழிற்சங்கத்தின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வாகனங்களுக்கான ஆயுட்கால வரியை ரத்து செய்ய வேண்டும், பைக் டாக்சியை தடை செய்ய வேண்டும், காலாவதியான சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும், பல்வேறு காரணங்களை கூறி அபராதம் விதிக்கும் காவல்துறையின் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும், ஆன்லைன் அபராதத்தை ரத்து செய்ய வேண்டும், சொந்த உபயோகத்திற்கான வாகனங்களை வாடகைக்கு விடும் நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும், 2019ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட மோட்டார் வாகன சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ரத்து செய். ஏற்றாதே, ஏற்றாதே. டோல்கேட்டு அகற்றிவிடு, அகற்றிவிடு. காலாவதியான டோல்கேட்டை அகற்றிவிடு. அகற்றிவிடு, அகற்றிவிடு. காலாவதியான ஓட்டுநர்கள் வயிற்றில் அடிக்காதே. அடிக்காதே, அடிக்காதே. ஓட்டுநரின் கோரிக்கை தொடர்பான கோரிக்கையை நிறைவேற்றிடு. போக்குவரத்து துணை உடனடியாக நிறைவேற்று.